சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல போவாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பெரிய மாட்டுல உங்களை நான் பார்க்கவே இல்லையங்க.
வந்தா தானே வாப்பிய. நான் அவுத்து வச்சு மறுபடியும் வந்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்தோம்.
அதானே நான் என்னடா கொடி திரும்பி வந்திருக்கும் போது பிரியம் பண்ண வந்துட்டு இருக்காரு.
வீடியோல சிக்க கூடாதுல, பெரிய வந்து வருது வேற.
சாமருங்க ஆளை காமிச்சுறாங்க ரெண்டு நாளைக்கு.
நான் லோக்கல்ல வேற எதுவும் மாடை சவாரி விட்டு கூட்டு வரா அவளை அப்படின்னு நினைச்சேன்.
அப்படி போயிருந்தா கூட பரவாயில்லையே, நல்லா போயிருக்குங்களே.
தம்பி நல்லா இருக்கியா? இந்த காலை தான் வாங்கிட்டுடா, இடத்து கலையா அதுவா? பாப்பா அன்னைக்கு
வாங்கினாங்களா? ஏன்ட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்கினேன். அவர் தெரியும்ல.
ஆ ஆ
நல்லா தெரியல, அசம்பிள் பண்றீங்க, ஒன்னும் புரிய விடல.
ஆ கொடி ஆட்டி ஆச்சுங்க, மாடை விடுங்க. நான் போட்டுறேன். போட்டா வேணாம், ஆதார் கார்டு வேணாம். அண்ணே போட்ட மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க, மறுபடியும் பிடிப்போம். போட்டு போட்டு போட்டு. ஏய் ராகுல் வரேன், ஒரு பக்கம் மாறுறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கோம். முதல் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குத்தெரு எம்எம்ஏ இளைஞர்கள். இரண்டாவது பிரித்து.
வண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
அது பொருள் வந்த மாதிரி இருக்கு. தடை
நான்காவதாக காராம்படு
அது அந்த நேரம் பார்த்து அந்த மாடு திருச்சின்னு வருது.
ஐந்தாவதாக கீழே சேருப்பட்டி, ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி, ஏழாவதாக மணியாபுரம், எட்டாவதாக பணகுடி இறையூர்
மாறிடுச்சு அந்த மாடு. ஒரு வழியா முன்னாடி மாறிடுச்சு.
வண்ணாமலைப்பட்டி காமேஸ்வரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வண்ணாமலைப்பட்டி காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதியா. இரண்டாவதாக புதுப்பாட்டி ஆதித்யராஜா சேர்வை, தமிழ்நாடு காவல்துறை ரஞ்ச.
அண்ணே முத மாடை விட்டுறேன், முத மாடை விட்டுறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணி அம்பலம். இரண்டாவதாக கீழே சேவல்பட்டி. ஒன்றில்லை இரண்டல்ல இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்க முதல் சுற்று பந்தயம். முதலாவதாக வண்ணாமலைப்பட்டி, முதலாவதாக மதுரை மாவட்டம் வண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன்,
ஏன் எல்லாரும் இப்படி பண்றாங்க?
தெற்குப்பட்டி மணி அம்பலா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணியம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தெற்குத்தெரு எம்எம்ஏ இளை நண்பர்கள், தினகரன் நண்பர்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது வண்டிகளுக்கு முதல் சுற்று பந்தயத்திலே பரிசு.
அண்ணே ஆ சரிண்ணே. எங்கிட்ட இடம் கிடக்குதா பாருங்க, எங்கிட்ட இடம் கிடக்குதா பாருங்க.
நான்காவது மூன்றாவதாக தமராக்கி பிடி ஆசிரியர்,
ஏ இந்த இதுல ரைட்ல அப்படியே மெதுவா மெதுவா ஸ்லோ பண்ணி ரைட்ல ஸ்லோ பண்ணலாம், ஸ்லோ பண்ணலாம், ஸ்லோ பண்ணலாம்.
பிடி ஆசிரியர் ஐயப்பா.
இடம் கிடக்குது அப்படியே ரைட்ல.
நான்காவதாக காரம்படு பாண்டி வந்ததா காரம்படு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா.
எங்கிட்ட ஒரு இடம் பார்த்து அப்படின்னு பாருங்க. வெண்டை பார்த்து வைக்கிறேன். ஆ சரி, ஓகே ஓகே.
ஐந்தாவதாக அவனியாபுரம் கீர்த்திகா மணிக்காலை. ஆறாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமலைப்பட்டி காமேஸ்வரர், தெற்குப்பட்டியை சேர்ந்த மணி அம்பலம். இரண்டாவதாக கீழச்சேரிப்பட்டியை சேர்ந்த
போறோம். அந்த காலம் இப்போதைக்கு விடாது. அந்த அந்த காலம் நல்லா சூட்டிக்கா இருக்கு. நாங்கள் போய் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் விட்டுறோம்.
போவா. அடிச்சாப்ல அடிச்சாப்ல விட்டுருங்க. அடிச்சாப்ல விட்டுருங்க. மாடெல்லாம் சேர்ந்தே வருது, விடு.
புதுக்கோட்டை மாவட்டம் வீரத்தேவன்பட்டியை சேர்ந்த
மணி என்ன மாடை விட்டுருங்க. போட்டுனே. Water can water can water.
போச்சுடா போச்சுடா போச்சுடா, நேரம் போயிருச்சுடா, நேரம் போயிருச்சுடா. ஏய் நேரம் போயிருச்சு, போச்சுடா, எல்லாம் போய் மோதுடா.
முன்னாடி போறேன், முன்னாடி போறேன். ரெண்டு தானே, அது ரெண்டு தான்,
ஆ ரெண்டு ஒன்று பாலத்துக்கு போயிருச்சு, ஒன்று இதுக்கு போயிருச்சு.
ரெண்டு தான் முன்னாடி வந்தது.
இங்க வாரு, இங்க வாரு.
போயிடுறேன்.
ஏய் நல்லா போயிட்டு போய் பாலத்துக்கு போயிரு.
நேரா போயிடுச்சு. போலீஸ் வண்டியில போய்
ஆ அது நேரம் போகும், இதுவும் நேரம் போயிருச்சு போல. இது நல்லா வளர்ந்துச்சு.
முன்னாடி போற மாடு போவோம், முன்னாடி போயிடுச்சு.
ஆ ஆ இதுதான் முன்ன போச்சு.
ஓ, இது போவா அது போயிருச்சோ.
அது நேரம் போகவும் அது இழுத்துட்டு வந்துருச்சு வளர்த்து மாடு.
போடு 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 போடு. வச்சுக்கங்க வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க. ரைட் வச்சுருங்க. ஒரு பிரேம அப்படி முன்னாடி போயிருங்க. இப்படி பண்றீங்களாங்க?
இங்க வாருடா
போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன். நானே போயிடுறேன், நீ போயிடுறேன் போயிடுறேன், நீ போயிருங்க, நீ போயிருங்க, நீ போயிருங்க, நீ போய்ங்க.
மணி மணியன
நல்லா கேப், இதை விட்டா போக முடியாது. ஒரு மாட்டாப்ல வருங்க.
பிரபாவை பாரு, எங்கே இருந்து வந்து பிரபா முத மாடு வாங்கிருக்கான்.
எங்க இருந்து எங்க அண்டாப்ல வருங்க.
ஆ
போட்டு போட்டேன்.
காமேஸ்வரனா தமராக்கி
அண்ணா கொஞ்சம் தள்ளியே போய்க்கிங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இருபது வண்டிகள், இருபது வண்டிகளிலே பத்து வண்டிகள் இன்னொரு சுற்று இன்னொரு சுற்று பந்தயத்துக்கு யாரும் போயிடாதீங்க.
அண்ணா அந்த ஓரமா மாறிக்கண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு
அண்ணே முத மாடை விட்டுருவோம். அந்த பக்கம் மாறிக்கங்கண்ணே. ரைட்டு வலது பக்கம் ஓரமா மாறிக்கங்க.
சாரதி மணிக்காலை இரண்டாவது இடத்தை
எல்லா
எங்க இருந்து வர்றத பாரு
பிடிப்பதற்கு
எல்லா வீடியும் பின்னாடி மாட்டிக்கிச்சு வருங்க.
தமராக்கி.
மதுரை மாவட்டம் காமேஸ்வரன் தெற்குப்பட்டி மணியம்பலா.
நம்ம நின்று இருந்தா நம்மளும் பின்னாடி தான் மாட்டிருப்போம்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி உடற்கல்வி ஆசிரியர் ஐயப்பன் ஐயப்பன்
இப்போதைக்கு இந்த செட்டு இடம் கொடுக்கவே கொடுக்காது, பிரியவே பிரியாது இந்த இந்த செட்டு.
நல்லா வருது எல்லாம்.
ஊராட்சி முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா அவருடைய மாடு முதல் மாடு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்க. முதல் சுற்று பந்தயத்தில் பத்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வண்ணாமலைப்பட்டி காமேஸ்வரன் தெற்குப்பட்டி மணியம்பலம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தமராக்கிய உடற்கல்வி ஆசிரியர் ஐயப்பா. நான்காவதாக
ஒரு ஆள் மட்டும் வந்து
ரவிச்சந்திரன். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கங்குவாமுடி. ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழாவதாக காராமடு பாண்டி நினைவாக கங்கை காந்தியா. நடைபெற்று ஒரு செல்ஃபி எடுத்து போறவன் தம்பி, நான் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடும். இந்த மூணு பேர் வரையில பல்சர்ல அந்த மாதிரி லைட் போட்டு வரல, கண்ணு தெரிகிறதா? முதல் பரிசு பெறுவதற்கு
மெதுவா மெதுவானே, நீ மெதுவானே மெதுவா.
சேர்ந்த
எங்க போகுது? அங்க போகுதா? ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
பசும்பொன் கீர்த்தியா அவருடைய மாடு முதல் மாடு.
அண்ணா நீ ரெண்டாம் மாடை விட்டுருனே, ரெண்டாம் மாடை விட்டுருனே, நீ விட்டுருனே
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேரிப்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கங்குவாமுனி.
விட்டுருங்க, அந்த மாடி விட்டுருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரியா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் மூன்றாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்க ராஜா தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று
போயிருங்க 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 போயிருங்க.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன்
பாலத்துல போய் நிக்கிறாங்கப்பா ரெண்டு பேரும்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேரிப்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் குப்புத்தேவன் சங்குவாமணி ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி துணை சாரி கலக்கல் சந்துரு.
நான் வேகத்துற முன்னாடி
மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ஓட்டி வருகின்ற சாரதி ஜவா. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி மாநாடு கருப்பர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
போண்ணே போண்ணே போண்ணே, வேகத்துறனே வேகத்துறனே வேகத்துற. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. வேன் இழுக்கல வேன் இழுக்கல
ஓட்டு வரிசை ஓட்டு வரிசை ஓட்டு மறிச்சுக்கிறாங்க. வரிசை ஓட்டு ஓட்டு ஓட்டெல்லாம் பார்க்க தூக்கி போட்டு போ.
வேன் இழுக்கல
முதலாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
வேன் இழுக்கல.
அவனியாபுரம் அவனியாபுரம் பசும்பொன்
அண்ணே விட்டு போவோம், விட்டு போவோம். அதான் அதான் அதுக்கு தான் நின்றுட்டேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
ஒரு மாடு வந்து விடலாம். போட்டுங்க, இதில் போட்டோம். போட்டுண்ணே.
வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லணை விஸ்வா.
பொங்கலையில பொங்கலையில சரி, வே இப்போ வண்டி என்ன வர்ற மெதுவா வேற மெதுவா ஓட்டிட்டே வா. சரி, லைட்டா பையன் வா, அப்படியே மேலே எவனுக்குள்ள சவுண்ட் கேட்குது அப்படின்னு மட்டும் லைட்டா பார்த்துக்க. தண்ணியை மட்டும் அப்போ பார்த்துக்க, தண்ணியை பார்த்துக்க.
ஏ அங்கிட்டு போகாதானே, அந்த ஆள போடு. பாத்துனே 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 அம்மிக்கு. ஏய் ஏய் விதிமுறை எல்லாம்.
திருப்புடா திருப்புடா, வாய் சுத்துறா சுத்துறா சுத்துறா, வா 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 வா.
அண்ணே இந்த பின்னாடி ஒரு டூ வீலர் யாருண்ணே? போடுண்ணே போடுண்ணே.
எப்படி வரும்? யார் பாரு,
போடுங்க போடுங்க போடுங்க
இங்க வாரு, எல்லாம் நடக்குது.
போடுறேன். மணியனுக்கு ஒரு லக்கு இருக்கு.
ஆ, மணி என்னத்துக்கு ஒரு காசு
போடு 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 போடு. முத மாட காமிச்சு
பச்சை கொடி முடிஞ்சு ஐநூறு முடியாதா?
போட முத மாட காமிச்சுருவோம்.
என்னடா வேகத்தடலாம் கரெக்டா ஜாயிண்ட்டுக்கு வர்றான்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார்
வர்றதுக்கு
கரெக்டா வர்ற, அடிச்சு முடிச்சோப்பா.
சங்குவாமுனி ஓட்டி வருகின்ற சாரி தெற்கப்பட்டி பிரேம், துணைச்சாரி சந்துரு.
போட்டு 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 போங்க முன்னாடி போங்க. அதான் கங்குவா முனியா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
நான் முன்னாடி மாறிட்டு அப்படி நின்றுவோம். போச்சு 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 போச்சு. இல்லை வேணா லெஃப்ட் மாறிக்க லெஃப்ட் மாறிக்க. இல்லைன்னா உள்ள போயிரு போயிரு போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, துணைச்சாரி குட்டி பிரபவா, துணைச்சாரி கலக்கல் சந்துருவா?
அண்ணே, மைக் வண்டியை மட்டும் மெதுவா போக சொல்லுவீங்களா?
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
அண்ணா அப்படியே ஏற்றின்னு படிக்க அதில்
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார்
ஏற்றி மாடிக்கணே ஏற்றி மாடி ஏற்றி மாடி.
இது லெஃப்ட் சைடுல பாருங்க.
சங்குவாமுனி.
சரி ஓகே, எங்கிட்ட ஒரு பக்கம் மாறி பாடிங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
நிக்கண்ணே
மூன்றாவதாக கல்லணை வித்யா ரவிச்சந்திரா.
அண்ணா கொஞ்சம் மாறி அங்கிட்டு போங்க,
நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்க ராஜா, தமிழ்நாட்டு காவல்துறை ரஞ்சியர்.
அந்த ஓரத்தில் போய்க்க.
ஐந்தாவதாக தமராக்கி உடற்கல்வி ஆசிரியர் ஐயப்பன்.
அவரையும் பாரு, அவ்வளவு நேரம் பின்னாடியே வச்சுட்டு நம்ம இதுல வந்து கரெக்டா ஜாயிண்ட்.
ஆ
முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த
இது ரெண்டு நல்லா வருது.
கருப்பையா கோனார் சங்குவாமுனி.
ஆ மாறிட்டாங்க மாறிட்டாங்க. நாங்க கரெக்டா வர்றோம், மாறிட்டாங்க அதுக்குள்ளே.
போமா? ஆ போனேன். போயிட்டு திரு எங்கே போக மாட்டேன். போதா? சரி போட்டு போங்க.
தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன், தமிழ்நாட்டு காவல்துறை ரஞ்சி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டின் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக
அது மறுபடியும்
புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவாமுனி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
போடுண்ணே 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 போடுண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா நாச்சியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
அண்ணா இப்படி நிப்பாடுங்க, அப்படியே நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க. ஆ நிப்பாடுங்க
கருப்பையா கோனார் கீழச்சேவல்பட்டி சங்குவாமுனி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம், துணை சாரதி சந்துரு.
நிப்பாடுங்க. அங்கனுக்குள்ளே நிப்பாட்டிங்கன்னா மாடு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆ அங்கனே நிப்பாட்டிங்கன்னா அந்த அங்கே வர மாடு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி அரியமுத்தாம்பட்டி மணிக்காலை, துணை சாரதி குட்டி பிரபா.
உள்ளே ஏற்றிங்க, உள்ளே ஏற்றிங்க, அங்கடே ஏற்றுங்க. அந்த புதர் மறைச்சிருச்சேன், இப்போ தெரியுது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லணை ஒன்றிய பெருந்தலைவர் விஸ்வா ரவிச்சந்திரன்.
திருப்பி அவர் தமராக்கினி ரஞ்சித்தனை விட தான் உடனே போய் பிடிச்சிரும். ஆ
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு ஒரு சொத்தா விட்டு நேரம் முடிச்சிருக்கலாம்.
ஏன் நம்மளை கூப்பிட்றாப்ல? ஆ அந்த வண்டி வெளியே விடுங்க. போட்டு போட்டு போட்டு. பின்னாடி ரெண்டு பேரும் நின்று வாங்க, அப்புறம் ஆள் வந்துருவாங்க. பின்னாடி ரெண்டு பேரும் நின்று வாங்க, ஆள் வந்துருவாங்க. அப்புறம்
அண்ணே அதை ஒரு ஆள் மறிக்கிறது ரெண்டு பேர் நிற்பாங்கண்ணே.
அண்ணா இருங்க இருங்க இருங்க, மாடு மாறப்போகுது. உள்ளோட்டி இல்லையா அவருக்கு? ஆ போட்டனே.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பையா கோனாரா, அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியாரா? அவனியாபுரம் கீர்த்தியா நாச்சியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழ சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், நான்காவதாக கல்லணை ஒன்றிய பெருந்தலைவர் விஸ்வா ரவிச்சந்திரன். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம். வரசோட்டிக்கிறீங்க. சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம். வெளியே முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்தரா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டி சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவா முனி போட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளை. மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த மனோஜ். வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா. வர சொல்லிட்டுக்கிறீங்க. சாரதி கவனா. மணி காளையா எங்க இருக்கு? எங்க இருக்கா? மணி காளையா பிரேமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கீழச்சேவல்பட்டி முதலாவதாக கீழச்சேவல்பட்டி, இரண்டாவதாக அவனியாபுரம். ரெண்டு பேரும் கொல்லப்படும்.
அண்ணே வண்டி எப்படி யாரும் நிப்பாட்டி சாவி கொடுங்க. சந்துரு ப்ரோ அடுத்த சைடு வண்டி ஓட்டுவாங்க, ஆள் இல்லை.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி. நான்காவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர். சாரதி கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. எழு எங்க இருக்கா? ஐந்தாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்க ராஜா, தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சியார். எல்லாத்தையும் வெள்ளரிப்பட்டி மனோஜ் மூன்றாவதாக. நான்காவதாக கல்லணை. கொடி கொடி வாங்கிக்கிறேன். ஆமா, திருப்பிக்கிறங்க, மேல திருப்பிக்கிறங்க.